அனைவருக்கும் வணக்கம். A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பருத்தி ஏலம் மூலனூர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலனூரில் இருந்து தாராபுரம் செல்லும் சாலையில் உள்ளது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூத்தி அறுபத்தி நாலு விவசாயிகள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் ஒன்பது வியாபாரிகள் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி அறுபத்தி நாலு கிலோ பருத்தியை எழுபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு கண்ணன் பொறுப்பு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.